வணக்கம் நண்பர்களே. அதிமுகனுடைய பொதுக்குழு கூட்டம் வர்ற 15ஆம் தேதி நடக்க இருக்கிறதாக தகவல் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அதிமுக அதை அறிவிச்சிருக்குது. இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு காத்துக்கிட்டு இருக்கு. மாவட்ட செயலாளர்கள் அதிரடி முடிவு அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கிறது. மாவட்ட செயலாளர்களுடைய ஒற்றுமை பலப்படுத்துகிற வகையில் எடப்பாடி பழனிசாமிக்கு வலு சேர்ப்பார்களா? மீண்டும் அதிமுகனுடைய பொதுச் செயலாளராக அவர்தான் வரப்போறார். இதில் மாற்று கருத்துக்கு கிடையாது. அவரை தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஆனால் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பலமான ஒரு போக்கு இருக்கிறதா அப்படிங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியாக வைக்கலாமா இல்லை ஆச்சரியக்குறியாக வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள் பின்னணியை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமியுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையும் இருக்கிறது. கலாய்வு கூட்டங்கிற அடிப்படையில் திண்டுக்கல் ஆகட்டும், நெல்லையில் ஆகட்டும், மதுரையில் ஆகட்டும், திருச்சியில் ஆகட்டும், திருப்பூர்ல ஆகட்டும், எந்த மாவட்டங்களில் கலாய்வு கூட்டம் நடந்தாலும் ஒரு ஒரு சில சலசலப்புகள். திருநெல்வேலியில் பெரிய அளவில் சலசலப்பு, திருச்சியில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வந்தது, மதுரையில் பிரச்சனை வந்தது. ஆனால் இந்த கலாய்வு கூட்டத்தில் ஏன் இந்த பிரச்சனைகள், ஏன் இந்த சலசலப்பு? திருநெல்வேலியில் நடக்கின்ற போது எஸ்பி வேலுமணி இருக்கின்ற போதே அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் அடிச்சுக்கிட்டாங்க, சேரை தூக்கி அடிக்கிறது, இதெல்லாம் ஏன் நடந்தது? அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அவருடைய உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, அவங்க வேண்டப்பட்டவர்களுக்கு, அங்கே பணத்தை வாரி செலவு பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த மாவட்டத்தில் பொறுப்பு வழங்குறாரு மாவட்ட செயலாளர். நாங்கள் கட்சியில் இத்தனை வருஷமாக இருக்கிறோம், ரொம்ப கடுமையாக உழைக்கிறோம், நம்ம கட்சிக்காக நாங்கள் நேரங்காலம் பார்க்காம எங்களுடைய பணத்தெல்லாம் செலவு பண்ணி நாங்கள் எவ்வளோ விஷயம் செய்கிறோம், எங்களுடைய தியாகம் வந்து பெருசு, எங்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்க மாவட்ட செயலாளர் தயங்குறாரு. ஆனால் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்கள், பணத்தை கொடுக்குறவங்க, இப்போ சொந்தக்காரங்க, நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யார் யார் வேணுமோ அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க. நாங்கள் சீனியராக இருக்கிறோம், பல ஆண்டுகளாக நாங்கள் கட்சியில் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பதவியும் கொடுக்கல. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சி கோஷ்டி பூசல். மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மத்தியில் இந்த கலாய கூட்டத்தில் வந்த பிரச்சனையும் அதுதான். அப்போ மாவட்ட செயலாளர்களை ஒற்றுமையாக வச்சிட்டு இருக்கிறோம். தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்லையும் மாவட்ட செயலாளர்கள் நம்ம கையில் இருக்கிறவங்க, இதனால் நமக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நம்புறாரு. அது மட்டும் போதுமா? மாவட்ட செயலாளர்களுடைய ஒற்றுமை மட்டும் போதுமா? மாவட்ட செயலாளர்களுடைய பலம் மட்டும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தால் போதுமா அப்படின்னா அது வந்து ஓரளவுக்கு போதும், மீதி வந்து அது போதாது அப்படிங்கிறதான் பார்வை. காரணம் என்னன்னா, மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த முன்னாள் மாவட்ட செயலாளர்களோ முக்கிய பொறுப்பாளர்களோ அவர்களை ஒரு அதிருப்தி நிலையில் ஏற்படுத்திட்டாங்கன்னா அந்த மாவட்டத்தில் ஒரு ஒற்றுமை என்பது சீர்குலைய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் அதிருப்தியில் மற்ற கட்சிகளுக்கு போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற கட்சினா கட்சியில் இருந்துகிட்டே வந்து அவங்களுடைய ஆதரவு வந்து பெருசாக இருக்காது, அதிருப்தியான மனநிலையில தான் தொடர்ந்து தொடருவார்கள். இந்த நிலை நீடித்தால் அந்த மாவட்டத்துக்கு மிகப்பெரிய ஒரு சரிவு தான் கொடுக்கும். இன்னைக்கு பலமாக திமுக வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட செயலாளர்கள் பின்புலத்தில் அவங்க ஒரு வேற லெவலில் வந்து கட்டமைக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும், வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதியில் நம்ம வென்றாகணுங்கிற மீண்டும் ரெண்டாவது முறையாக நம்ம ஆட்சி தொடர்ந்து பிடிக்கணுங்கிறதுல பெரிய அளவில் தீவிரம் காட்டுற திமுக, இன்னைக்கு அடுத்த லெவலில் வரக்கூடிய பாஜக, அடுத்த லெவலில் வரக்கூடிய தமிழக வெற்றி கழகம், இவர்களையெல்லாம் எப்படி அந்தந்த மாவட்டங்களில் சமாளிக்க போகிறார் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு முன்பாகவே மாவட்ட செயலாளர்கள், அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் பல முக்கிய அதிரடி முடிவு எடுக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து அதிரடியாக வருது. இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பொதுக்குழுவில் என்ன மாதிரியான சாதகம் பாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அதே வேளையில் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமியை மீண்டும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுப்பார்கள். இதில் எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லை, எந்த அளவுக்கும் மாற்றம் இல்லை. மீண்டும் அவர் தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக நியமிப்பார்கள். இந்த சூழல் எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு பவர்ல இருந்தால் போதுமா அப்படிங்கிற கேள்வி வந்து அதிமுகவுடைய சீனியர்கள் மத்தியில் இருக்கு. இன்னைக்கு எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், நத்தம் விஸ்வநாதன் ஆகட்டும், எல்லா சீனியர்களுமே அந்த சீனியர்களுடைய ஒட்டுமொத்த ஆதரவு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. அதாவது ஒரு 50-60% ஆதரவு குறைந்த நிலையில தான் இருக்கிறாங்க. ஏதோ போற போக்கில் வந்து எடப்பாடி அண்ணன், எடப்பாடி வாழ்க, எடப்பாடி தலைமையில் நாங்கள் இருக்கிறோம், அவர் தான் முதலமைச்சர், அவர் தான் பொதுச் செயலாளர்னு இந்த சீனியர்கள் எல்லாம் ஒரு ஒரு வார்த்தைக்காக சொல்றாங்களே தவிர மனம் உகர்ந்து ஒரு ஆதரவு நிலையில எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத அவங்களுடைய உள் மனதிலிருந்து, ஆழமான மனதிலிருந்து அவங்களால சொல்ல முடியாத ஒரு சூழலில் தத்தளிக்கக்கூடிய சீனியர்கள் இந்த பொதுக்குழுவில் பல சலசலப்புகள், உட்கட்சி பூசல்களும் வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த பொதுக்குழுவுக்கு முன்னாடியே மாவட்ட செயலாளர் பல முடிவுகளை எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட செயலாளராகட்டும், முக்கிய பொறுப்பாளர்கள், அதாவது கட்சியில் எந்த பதவியும் எனக்கு இது வரைக்கும் கொடுக்கல, நான் பல ஆண்டுகளாக கட்சிக்காக ரொம்ப கடுமையாக உழைத்திட்டு இருக்கிறேன், எங்களுடைய உழைப்புக்கு எந்த பலனும் கிடைக்கலன்னா நாங்கள் கட்சியில் இருக்கிறது எங்களுக்கு என்ன பலன் இருக்கிறது, என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கக்கூடிய அவர்களால் பல அதிருப்திகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. இதனால் மாவட்ட செயலாளர்களுடைய மனக்குமுறல்கள், அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மனநிலை எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனப்பான்மையில் வருவார்களா அல்லது அங்கே குரல் எழுப்பு பல கேள்விகளை கேட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு தொந்தரவு கொடுக்கிற வகையில் இருக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை தான் தேர்ந்தெடுக்க போகிறார்கள். இந்த சூழல் தொடர்ந்தால் அதிமுகவுக்கு சரியான நிலையை 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி சரியான பாதையில் தான் போக போகிறார்களா இல்லை தடுமாறுவார்களா அப்படிங்கிறத பல்வேறு கேள்விகள் தொடர்ந்து இருக்கிறது. இன்னைக்கு எஸ்பி வேலுமணி, தங்கமணி உள்ளிட்டவர்கள், செங்கோட்டையன் உள்ளிட்டவர்கள் அதிமுகவை ஒற்றுமைப்படுத்தணும், நம்மளுடைய பலத்தை மீண்டும் வெளியில காட்டணும் அப்படின்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்குள்ள தீர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு டீம் செயல்படுறாங்க. ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி வந்து இவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை கேட்காமல் அவர் தன் சுய லாபத்திற்காக சுயமாக பல முடிவுகள் எடுப்பதினால்தான் அதிமுக தடுமாறுகிறது. பல பிரிவுகளையும் பல பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடிய அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் பல வாக்கு சரிவுகளை நிச்சயமாக சந்திக்குங்கிற ஒரு கருத்து மேலும் மேலோங்கி நிற்கிறது. இந்த நிலை நீடித்தால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகங்கிறது மிகப்பெரிய அளவில் இடங்களை பிடிக்குமாங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இன்னைக்கு களத்தில் வந்து தீவிரமாக பாஜக இருக்கிறது, தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே அவங்க 6%, 7%, 8% ஓட்டு வங்கியை பலமாக தக்க வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம், இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலான வாக்குகள் பெறவும் சீமான் அவர்கள் பெரிய அளவில் முயற்சி பண்ணுறாரு. இந்த சூழலில் தான் தமிழக வெற்றி கழகம் தமிழகத்தில் நம்ம எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சி பிடிக்கிற பெரிய வேலையில் தீவிரம் காட்டுற தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஒருவேளை ஆட்சி பிடிக்க முடியவில்லை என்றாலும் கூட தமிழகத்தின் இரண்டாவது பெரிய கட்சியாகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் வருவதற்கு பெரிய அளவில் ஸ்கெட்ச் போடுறாங்க. இந்த சூழல் நீடித்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய சரிவு தான். ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனை, சீனியர்களுடைய பிரிவு, சீனியருடைய அதிருப்தி மனநிலை இப்படி இருக்கின்ற போது அதிமுகவுக்கு நிச்சயமாக ஓட்டு வங்கி கடுமையாக சரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பிரிந்திருக்கிறவர்களை ஓ பன்னீர்செல்வத்தை, சசிகலாவை இவர்களை மட்டும் இணைத்து விட்டால் அதிமுக வெற்றி பெற்று விட முடியும். அதற்கு வாய்ப்புகள் குறைவுதான். இருந்தாலும் இவர்களுடைய பலமும் நமக்கு தேவை. பிரிந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் கட்சிக்கு ஒற்றுமையோடு ஒருங்கிணைந்தவர்களாக இருந்தால், ஒற்றுமையாக பலமாக இருந்தால் அது நமக்கு கூடுதல் பலமாகத்தான் இருக்கும் அப்படின்னு அதிமுகவுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் எதிர்பார்க்கிறார்கள். அதனால தான் சீனியர்கள் செங்கோட்டையன், SP Velumani, Thangamani உள்ளிட்டவர்கள் கூட ஏன் இதை யோசிக்கிறாங்கன்னா, நமக்குள்ள இருக்கக்கூடிய சீனியர்களுடைய மனநிலையை ஏன் எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள மாட்டுறாரு? கட்சியை வலு சேர்க்கணும், வலுவாக்கணும். 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஜெயிக்கலைன்னா நம்மளுடைய நிலை என்ன? நம்ம தொகுதியில் நம்ம தலை காட்டவே முடியாது. நம்ம மீண்டும் எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினராகவோ மந்திரிகளாகவோ அமைச்சர்களாக வர முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டால் எடப்பாடி பழனிசாமி மீது சீனியர்கள் மிகவும் கடுமையான கோபத்திற்கு உள்ளாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலை எப்படி எடப்பாடி பழனிசாமி சமாளிக்கப் போகிறார்? 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் பல கட்சிகள் கூட்டணி வைப்பதற்கு ஒரு படு வேகமாக முயற்சி பண்றாங்க. இன்னும் 1.5 வருஷம் இருக்கு. இந்த 1.5 வருஷத்திற்கு முன்பாகவே இவ்வளவு அரசியல் பரபரப்பு, களத்தில் தீவிரம் காட்டக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய பலம் வந்து யார் யார் பக்கம் போகலாம், எந்த கூட்டணியில இணையலாம், இவர்கள் பக்கம் போனால் நமக்கு சாதகமாக இருக்குமா இருக்காதான்னு இப்பவே பல கட்சிகள் தீவிரமான உள்ள ஆலோசனை பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் அதிமுகவில் வெடிக்கக்கூடிய இந்த உட்கட்சி பூசலால் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் மீண்டும் தொடர்ந்து சிக்கலை தான் கொடுக்கும். இதை சரி செய்வதற்கு நீண்ட நெடிய காலம் எடுத்துக்கொள்ளும். இதை எப்படி வந்து எதிர்கொள்ளப் போகிறார் எடப்பாடி பழனிசாமிங்கிற கேள்வி பெரிய அளவில் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெருவாரியான வாக்குகளை பெறுமா, இல்லை வாக்குகளை சரிவு நிலைக்கு கொண்டு போய் தோல்வி முகத்தை சந்திக்குமாங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக, மிகப்பெரிய சந்தேகமாக அதிமுக தொண்டர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகம் சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா? நன்றி, வணக்கம்.